Welcome to Vinothini interior. நம்ம ஆல்ரெடி வந்து வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம ஒர்க் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னதுனால இப்போ நமக்கு சென்னையில் வந்து ஒர்க் வந்திருக்கு. இப்போ சென்னையில் வந்துட்டு எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா திருவேற்காட்டில் தான் இருக்கும். திருவேற்காட்டில் தான் இப்போ நம்ம சைட்டு இது. அந்த சைட்டில் தான் இப்போ நம்ம ஒர்க் ஆரம்பிக்க போகிறோம். இன்றைக்கி என்னென்ன ஒர்க்கை பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதே போல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. நாம் யூஸ் பண்ணுற மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பிராண்டட் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணுறோம். செஞ்சுரி ப்ளை தான் யூஸ் பண்ணுறோம் எல்லாமே. அதே போல் ஃபெவிகால், மைக்கா எல்லாமே வந்து பிராண்டட் தான் யூஸ் பண்ணுறோமோ. அதுக்கு உண்டான வீடியோ தான் இது பாருங்கள். இப்போ நம்ம என்னென்ன ஒர்க் பண்ணணும் அப்படின்றத வந்து இப்போ பார்த்துடலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரூம் ஒர்க் பண்ண போகிறோம். பெட்ரூம் அண்டு என்னென்ன ஒர்க்குன்றதை வந்து முதல்ல காமிச்சிட்றேன். பெட்ரூம் கபோர்டு, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கிச்சனு, இது கிச்சன் எல்லாமே வந்து ஃப்ரேம் கபோர்டு தான் பண்ண போகிறோம். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஹாலில் வந்துட்டு டிவி கபோர்டு, பூஜா கபோர்டு இதெல்லாமே பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்னென்ன ஒர்க் பண்ணுறோம் அப்படின்றத வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வேலையை ஆரம்பித்தாச்சு. எல்லாமே இங்கே சைட் ஒர்க்கு தான் பண்ணுறோம். இது எல்லாமே வந்து ஹவுஸ் ஓனர்ஸ் கண் முன்னாடியே வந்து நாம் எல்லா ஒர்க்குமே பண்ணி கொடுக்குறோம். அதனால் வந்துட்டு யாரும் எந்த ஒரு பயமும் தேவையில்லை. ஏன்னா வந்து என்ன நாங்கள் சொல்கிறோமோ அதை தான் செய்வோம். அதுதான் வந்து நம்ம வேலைக்கும் அழகு, எல்லாத்துக்கும் அழகு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் வந்து ஃப்ரேம் அடிச்சிட்டோம். ஃப்ரேம் அடித்து இப்போ மைக்கா ஒர்க்கு போயிட்டுருக்கு. இப்போ மைக்கா ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா டோர் கட் பண்ணி டோருக்கு எல்லாமே வந்து லேமினேட் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த லேமினேட் வந்து நம்ம அவங்க என்ன லேமினேட் செலக்ட் பண்ணுறாங்களோ அந்த லேமினேட் நம்ம போட்டு கொடுக்குறோம். எல்லாமே வந்து பிராண்டட் ஃபெவிகால் தான் போட்டு நம்ம யூஸ் பண்ணி இந்த ஒர்க்கை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாம் யூஸ் பண்ணுற லேமினேட் பார்த்தீங்கன்னாக்கா அட்வான்ஸ் பிராண்டு, அட்வான்ஸுன்ற ஒரு லேமினேட் பிராண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விர்கோ, மெரினோ, செஞ்சுரி எல்லா பிராண்டு லேமினேட்டுமே நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த குவாலிட்டிலாம் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாமே நல்லாவும் இருக்கும், தரமாகவும் இருக்குமுங்க. இப்போ நம்ம வேலையெல்லாம் முடித்தாச்சு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஹாலில் வந்து பூஜை ரூம் பண்ணியிருக்கோம். இந்த பூஜை ரூம் வந்து பார்த்திங்கனாக்கா சைஸு 8.25க்கு 4 அடின்ற அளவில் பண்ணியிருக்கோம். கீழே வந்து பார்த்திங்கனாக்கா 2 ட்ரா, ஒரு டோர், அதுக்கப்புறம் இலை போட்டு நம்ம படையல் போடுறதுக்காக ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் வச்சுருக்கோம். இது வந்து 2 டோர் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி வச்சுருக்கோம். சென்டரில் வந்து எல்லாமே நடுவில் ஃபுல்லாகவே வந்து அளவாக விட்டுருக்கோம். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடம் படம் எல்லாம் மாட்டுறதுக்காக அந்த மாதிரி அளவாக விட்டுருக்கோம். அதே போல் மேலே வந்து கோபுரம் வச்சுருக்கிறோம். 3 ஸ்டெப்பு கோபுரம், நடுவில் 6 மணி கட் பண்ணி ஃபிட் பண்ணி கொடுத்துருக்குறோம். அப்படியே பூஜா ரூமுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிவி கபோர்ட் பண்ணியிருக்கோம். இந்த டிவி கபோர்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6.5க்கு 5.5 இந்த அளவில் தான் வந்து இந்த டிவி கபோர்ட் பண்ணியிருக்கோம். இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி பண்ணியிருக்கோம்.
அதே போல் டபுள் கலர் காம்பினேஷனில் இந்த டிவி கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். டீ குட் லேமினேட்டும் அதே போல் white glossy milk white glossy மைக்காவும் போட்டு கொடுத்துருக்குறோம். இப்போது இந்த டிவி கபோர்டு டிசைன் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். அதே போல் பேக்ரவுண்டும் வந்து லைட்டிங்கும் கொடுத்துருக்கோம். ஸ்ட்ரிப் லைட்டு ப்ளஸ்ஸு இந்த ஷெல்ஃப்லேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பாட் லைட்டு கொடுத்துருக்கோம், பட்டன் லைட்டு. இந்த லைட்டிங் ஒர்க் எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துட்றோங்க. இந்த டிவி கபோர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 ட்ரா 2 டோர் இருக்குது. அதே போல் வால் மவுண்ட் தான் பண்ணுறாங்க இதில். இப்போ டிவி கபோர்டோட ஒர்க்கை நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரூமில் கபோர்ட் பண்ணியிருக்கோம். எல்லாமே ஃப்ரேம் டோர் தான் பண்ணியிருக்கோம். எல்லாமே ஆல்ரெடி வந்து ஸ்லாப் எல்லாம் வச்சு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் நம்ம ஒன்லி ஃப்ரேம் ஷட்டர் தான் பண்ணியிருக்கோம். இந்த ரூமுக்கும் வந்து லேமினேட் என்ன கலர் லேமினேட் கேட்டாங்களோ அந்த கலர் லேமினேட் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். அப்படியே நெக்ஸ்ட்டு செகண்ட் ரூம் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு செகண்ட் ரூம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே போல் தான் ஃப்ரேம் டோர் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே ஆல்ரெடி வந்து ஸ்லாப்லாம் வச்சுட்டு இருந்ததுனால நமக்கு எல்லாமே வந்து ஃப்ரேம் டோர் தான் பண்ணது. இப்போ நம்ம 2 பெட்ரூமையும் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிச்சன் பண்ணியிருக்கோம். கிச்சன்லேயும் வந்துட்டு வாஷ் பேஷனுக்கு கீழே 2 டோர் வச்சு கொடுத்துருக்கோம். இந்த 2 டோருக்கும் வந்து வென்டிலேஷன் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து ட்ராஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4க்கு 2ல் 4 ட்ரா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா கட்லரி, இன்னொன்று பிளேட் பேஸ்கெட் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே வந்து டேண்டம் பாக்ஸ் இதெல்லாம் போடாமல் ப்ளைவுட்லேயே வந்து நம்ம ட்ரா பண்ணி கொடுத்துட்டோம். அதே போல் கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிலிண்டர் வைக்கிறதுக்காக டபுள் டோர் ஃபுல்லாக மடிப்பு டோர் மாதிரி வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய கபோர்ட்ஸ் இருக்குது. இந்த கபோர்டுக்கு வந்து ஒன்லி ஃப்ரேம் கபோர்டு தான் பண்ணி கொடுத்துருக்கோம். லாஃப்ட் கபோர்டும் எல்லாமே ஃப்ரேம் கபோர்டு தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த கிச்சனோட ஒர்க் எப்படி இருக்குது அப்படின்றதையும் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம்.
கிட்ட வேலை கொடுக்குறவங்களுக்கு நாங்கள் நம்பிக்கையாக வேலை செஞ்சு கொடுப்போம். அதே போல் உங்களுக்கு எங்களுடைய ஒர்க்கெல்லாம் தேவை அப்படின்னு கால் பண்ணுங்கள். வந்து சைட் விசிட்டிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொட்டேஷன் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் எங்களை பிடிச்சிருந்தா உங்களுக்கு நீங்கள் வேலை கொடுக்கலாம்.